Hi friends, welcome to Thilaka's Kitchen. நான் இன்றைக்கு சிக்கன் மசாலா செய்ய போகிறேன். பாத்திரத்தில் அடுப்பில் வச்சு 2 மேசக்கரண்டி எண்ணெய் சேர்த்து நான் அதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கருவேப்பிலை ரம்ப, பச்சை மிளகாய் 2, பெரிய வெங்காயம் ஒன்று வெட்டி அதையும் நீல வாக்கில் வெட்டி அதையும் அதுக்குள்ளே சேர்த்து நல்லா நான் வதக்குறேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். வெங்காயத்தின் பச்சை வாசனை, பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போய் வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் கலருக்கு வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இப்போ நான் இன்னொரு அரை கிலோ சிக்கன் இதில் சேர்க்குறேன். நான் இதுக்கு தண்ணி ஒன்றும் சேர்க்கல, சிக்கனில் இருக்கிற தண்ணியே போதுமானது. தேவையான அளவு மஞ்சத்தூள் ஒரு அரை தேக்கரண்டி மஞ்சத்தூள் சேர்க்குறேன். இதுக்கு ஒரு அரை தேக்கரண்டி அளவு மிளகுத்தூளும் சேர்க்குறேன். கரம் மசாலா ஒரு தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். நான் ஆரம்பத்திலேயே கரம் மசாலாவை சேர்த்துட்டேன். கொஞ்சம் இந்த வேகக்கில் கொஞ்சம் வாசனையாக இருக்கும் கொஞ்சம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்க விடுவோம். இப்போ எல்லாம் சிக்கனில் இந்த உப்பு, இந்த கரம் மசாலா, மஞ்சத்தூள் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே விடுவோம். விட்டு அந்த தண்ணியில் கொஞ்சம் சிக்கன் கொஞ்சம் வேகட்டும். நம்ம கிளறி கொண்டே இருக்கவும் கூடாது, கொஞ்சம் அப்படி விடணும், கொஞ்சம் நேரம் விடணும் சிக்கனை. இப்போ சிக்கன்லேருந்து தண்ணி வெளியாகுது. வெளியாகி அந்த சிக்கன் அப்படியே வேகும். இந்த சிக்கனுக்கெல்லாம் தண்ணியெல்லாம் நிறைய ஊற்றக்கூடாது, அது கடைசியில் சாப்பிடக்குள்ள பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த சிக்கன் நான் செய்கிறது வந்து பரோட்டாக்கு தான் செய்கிறேன், சப்பாத்தி பரோட்டா சாப்பிட்றதுக்கு தான் செய்கிறேன். இப்போ இதுக்கு 2 தேக்கரண்டி அளவு நான் குழம்பு மிளகாத்தூள், எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். காரம் அவங்கவுங்களுக்கு தேவையானது. ஆனால் பரோட்டாக்கு சாப்பிட்றதுக்கு காரம் ரொம்ப இருக்கக்கூடாது, ஒரு அளவான காரமாக இருக்கணும். சேர்த்து இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கனோட சேர்கிற மாதிரி எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி சிக்கனோட கலரும் மாறி கொண்டு வரும் தூளை சேர்த்த உடனே. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு உப்பு தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ அதுக்கு இன்னொன்று நான் வந்து சோயா சோஸ் ஒரு தேக்கரண்டி அளவு சோயா சாஸ் கொஞ்சம் சேர்க்குறேன். அந்த கலர் கொடுக்கறதுக்காண்டி இந்த சோயா சாஸ் போட்டோன்னா அந்த கலரெல்லாம் நல்லா அந்த ஹோட்டல் ஸ்டைலுக்கு மாறிடும் அந்த கலரெல்லாம். இந்த சோயா சாஸையும் நான் அதில் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணி இதுக்கு நான் ஒரு தக்காளி பழம் பெருசாக வெட்டி வச்சுக்கிறேன். அந்த தக்காளி பழத்தை இதில் நான் சேர்க்க போகிறேன். அந்த தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்க விடுவோம். தக்காளி உடனே வெந்துடும், அதனால நான் தக்காளி கொஞ்சம் லேட்டாக சேர்க்குறேன். தக்காளி ஆரம்பத்தில் போட்டால் அந்த குழஞ்சி போயிடும். கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் இப்படி இருக்கணும் கடித்து சாப்பிட்ற அளவுக்கு. இப்போ தக்காளி ஒரு தக்காளி பழம் பெருசாக சேர்க்குறேன். அதையும் நல்லா வதங்க விடுவோம். இப்போ சிக்கன் பாருங்கள் நல்லா வெந்து கலரெல்லாம் மாறி கொண்டு வருது.
இதுக்கு நான் தண்ணியும் ஒன்றுமே நான் சேர்க்கல. இப்போ இந்த சிக்கனில் இருக்க தண்ணியிலே தான் நான் இதை வதக்கி கொண்டு வரேன். இப்போ இதுக்கு கட்டி தேங்காய் பால் ஒரு 2-3 மேசக்கரண்டி தேங்காய் பால் சேர்க்குறேன் நான். தண்ணி சேர்க்குறத விட தேங்காய் பால் சேர்த்தா டேஸ்ட்டு கொஞ்சம் கொடுக்கும். இப்போ நான் தேங்காய் பால் கொஞ்சம் சேர்க்குறேன், கொஞ்சம் கிரேவியாக கொஞ்சம் இருக்கிறதுக்கு. ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லை கட்டியாகவும் இல்லை. இப்போ கொஞ்சம் நான் எலுமிச்சம்பழம், பாதி எலுமிச்சம்பழம் புளிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த எண்ணெய்லாம் திரஞ்சி மேலே வந்து சிக்கன் நல்லா நல்லா வந்துடுது. இப்போ இது குழம்பாகவும் இல்லை தண்ணியாகவும் இல்லை, ஒரு அளவு பிரட்டல் கறியாக இருக்குது பாருங்கள். இப்போ இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இந்த தண்ணி தன்மை இன்னும் கொஞ்சம் வதங்கி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பிரட்டலாக வரணும். எந்த சிக்கன் செஞ்சாலும் நாங்கள் தண்ணியாக வைக்கிறத விட இப்படி பிரட்டலாக வச்சு சாப்பிட்றது கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் கூட கொடுக்கும். இது பரோட்டா கூட, புட்டு கூட, தோசை கூட, சப்பாத்தி கூடலாம் சாப்பிட்லாம். சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கன் வந்து நான் செய்ததை நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க எப்படி செய்தேன்னு சொல்லி. இருந்தாலும் எல்லாருக்கும் சிக்கன் கறியெல்லாம் வைக்க தான் தெரியும். இருந்தாலும் நான் எப்படி செய்தேன்னு சொல்லி நீங்கள்லாம் பார்க்கத்தானே வேணும். பார்த்து பிடிச்சிருந்தா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.